இனிய தமிழ் மக்களுக்கு இனிய வணக்கம். இந்த கொல்லிமலையில வந்து இந்த சித்தர்கள் பூமியில வந்து நான் சித்தர்களை பத்தி சொல்றதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். நாம போன வகுப்புல சித்தர்களை பத்தி பார்த்திருந்தோம். அண்டம்தான் பிண்டம் அப்படின்னு உணர்ந்ததுதான் ஞானம், அண்டம்தான் பிண்டம் அப்படின்னு உணர்ந்தவங்க தான் சித்தர்கள் அப்படி சொல்லிட்டு நாம போன வகுப்புல பார்த்தோம். இந்த வகுப்புல சித்தர்கள் அப்படி உண்மையாலுமே அண்டபிண்ட தத்துவங்களை அறிஞ்சிருந்தாங்களா, அது எப்படி நம்ம அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது அண்டை பற்றி அவங்க சொன்னது எல்லாமே குவாண்டம் சயின்ஸ், அண்ட அறிவியல் அவங்க கொடுத்தது. அதிலிருந்து பிண்ட அறிவியல், அதாவது பாடி சயின்ஸ், இது இரண்டையுமே நம்ம இப்போ தனித்தனியாக பார்க்கலாம். முதல்ல அண்ட தத்துவத்தை பார்ப்போம். அவங்க சொன்ன குவாண்டம் சயின்ஸில் என்னென்ன முதல்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சப்தத்திலிருந்து உயிர்கள் முழுக்க உண்டாச்சு. சப்தம் தோன்றி அந்த சப்தத்தின் மூலமாக சக்தி சிவம் தோன்றி இப்படி உண்டாச்சு. ஆதியிற் பிறந்த சப்தம் அருவுருவாய் நின்ற பரசிவமும் ஆகி அப்படி சொல்லி ஞானக்கோவை புக்கில் இருந்து சுப்பிரமணியர் சித்தர் பாடல்ல இருந்து நமக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது எதோட ஒப்பிட்டு போகுது பார்த்தீங்கன்னா, இப்போ நவீன அறிவியலில் கண்டுபிடிச்ச பிக் பேங் தேரி, அதாவது பெரிய நிறை வெடிச்சு சிதறி டமால்னு சத்தத்தோட வெடிச்சு சிதறி அதிலிருந்து இந்த உலகம், அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம் அனைத்துமே உருவாச்சு அப்படின்னு அவங்க சொல்ற அந்த கான்செப்டை அவரு எத்தனையோ வருஷம், 2000 3000 வருஷம் முன்னாடியே இந்த சித்தர் பாடல் தொகுப்புகளை வந்து அவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, சீருலகம் பல கூடில் அண்டம் ஒன்று, அண்டங்கள் பல கூடில் பேரண்டம், பேரண்டங்கள் பல கூடில் புவனம் அப்படின்றாரு. சார்வரிய பெரிய புவனம் எண்ணிக்கை சொல்ல சதாசிவனால் ஆகாது யார் அறிவார் காணே அப்படின்னு பாடி முடிக்கிறாரு. இந்த பாடலோட விளக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அண்டம் அதெல்லாம் சேர்ந்தது பேரண்டம், பேரண்டம் போல சேர்ந்தது புவனம், புவனம் போல சேர்ந்தது அது உற்பத்தி ஆகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. சார்வரியா பெரும்புவனம் அப்படின்றாரு. அதனால அதோட எண்ணிக்கையோ தொகையோ சொல்லவே முடியாதுன்றாரு. இந்த பெருவீக்க கோட்பாடு 19வது நூற்றாண்டுல பைன்கரே அப்படின்ற விஞ்ஞானி தான் இந்த பெருவீக்க கோட்பாடை வந்து கொடுக்குறாரு. ஆனா அதுக்கும் முன்னாடியே அகத்தியர் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம ஓலைச்சுவடியில. இது ரொம்ப அதிசயமான விஷயம்தான். இவர் மட்டும்தான் அண்டங்கள் பல இருக்குன்னு சொல்றாரா? அப்படி கிடையாது. பெரியது புவனம் ஔவையார் பாடுறாங்க, பெரியது பெரியது புவனம் பெரியதுன்னு பாடுறாங்க. ஔவை பாடல்கள்லையுமே வந்து இது போல புவனங்கள் அதிகமாக இருக்கு, அது பெருகி கொண்டே இருக்குதுன்ற பாடல் வரிகளில் பார்க்கலாம். இது போல கைலாய சட்டமுனி அந்த சித்தரம் என்ன சொல்றாரு, அண்டம் முதல் புவனம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை எழுதியிருக்கிறாரு. இப்படி சித்தர்கள் பல பாடல்கள்ல அண்டம், பேரண்டம், புவனம், சாகரம், பதம், அதுக்கப்புறம் பிரபஞ்சம், இப்படிலாம் பல விஷயங்கள்ல சித்தர் பாடல்ல கொடுத்துருக்குறாங்க. இப்போ உயிர்கள் பஞ்சபூதங்கள்ல இருந்து தோன்றுச்சுல, அதுக்கு ஒரு சித்தர் பாடியிருக்காரு பாருங்க. அவர் பேரு காகபுசண்டர். அவர் என்ன பாடல் பாடியிருக்கிறாரு பாருங்க. பரந்தருளும் பஞ்சபூத மாயை தோன்றி பல்லாயிரம் கோடி அண்டங்களை தோற்றுவித்தது அப்படின்னு அவரு ஒரு பாடல்ல பாடுறாரு. சக்தி சிவம் தோன்றி 5 பூதங்களா தோன்றி அதுதான் பல்லாயிரம் கோடி அண்டங்களை தோற்றுவிச்சதுன்னு சொல்றாங்க. பஞ்சபூதங்களால தான் அனைத்து அண்டங்களும் உயிர்களும் அனைத்துமே தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தான் இன்றைய கால நவீன அறிவியல் வந்து என்ன சொல்றது, 5 எலிமெண்ட்ஸ் இருக்கு, 5 வகையான இந்த எலிமெண்ட்ஸ் மூலமாக தான் இந்த அண்டங்களும் இந்த உயிர்களும் இந்த பேரண்டங்களும் அனைத்துமே தோன்றியிருக்கு அப்படின்றத நவீன அறிவியலும் ஏற்றுக்கொள்ளுது. பரிபாடல்ல கீரந்தையர் விசும்பில் ஊழி அப்படின்ற பாடல் வரிகள்ல என்னென்ன விஷயம் கொடுக்குறாரு பாருங்க. இந்த பிரபஞ்சத்துல வளிமண்டல அடுக்குகள்ல மேகம் சேர்ந்து அதன் மூலம் நெபுலாக்கள் உருவாகிறது. அந்த நெபுலாக்கள் தான் நட்சத்திரங்களை உருவாக்குது, நட்சத்திரங்களை அழிக்கவும் செய்யுது அப்படின்னு நெபுலாக்கள் பத்தி கீரந்தர் பரிபாடல வந்து பல்லாயிரம் வருஷம் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. இதை தான் 15ஆம் நூற்றாண்டுல வந்து நம்ம கலீலியோ தொலைநோக்கியை கண்டுபிடிச்ச பிறகு அவரு கண்டுபிடிச்சி இதை சொன்னாரு. இப்போ நாம புராண காலகட்டத்தில் புராண கதைகளில் சொல்லியிருக்கக்கூடிய குவாண்டம் சயின்ஸை பற்றி பார்ப்போம். இப்போ ராமாயணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராமாயணத்தில் ராமர் வந்து இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் நவகிரகங்கள் வழிபாடு பண்ணாரு சொல்லிட்டு வால்மீகி முனிவர் 2000 வருடங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு. கலீலியோ தொலைநோக்கி கண்டுபிடிச்ச பிறகுதான் 9 கிரகங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆதி காலகட்டத்திலேயே இதெல்லாமே சொல்லிட்டோம். இப்படி ராமாயணத்தில் இருக்கிற மாதிரி மகாபாரதத்துலையும் பார்ப்போம். மகாபாரதத்தில் ரவேதான் ஒரு மன்னர் பிரம்மாவை போய் பார்க்க போறேன்னு போவார். அவர் இங்கேருந்து பூமியிலேருந்து பயணம் பண்ணி பிரம்மலோகத்தை நோக்கி போவார். பிரம்மா கிட்ட வரம் வாங்குறதுக்காக போவார். அவர் பிரம்மத்தை போயிட்டு திருப்பி வந்து பார்க்கும்போது இந்த பூமியில பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கும். அதாவது பல ஆண்டுகள் தாண்டி பல மாற்றங்கள் நடந்திருக்கும். இவர் போயிட்டு வந்தது 1 மணி நேரம் போல தான் தோணும் இவருக்கு. ஆனால் பூமியில வந்து பார்த்தா பல வருடங்கள் கடந்திருக்கும். ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச ரிலேட்டிவிட்டி தேரி இருக்கு. ஒளியின் வேகத்துல பிரபஞ்சத்துல ஒருத்தர் பயணிக்கும் போது அவருக்கு வயது அதிகமாகாது. 20 வயசுல 2 பேர் இருக்கிறாங்க பூமியில அப்படின்னா ஒருத்தர் ஒளியின் வேகத்துல பயணிக்கிறாரு. இப்போ பூமியில ஒருத்தர் இருக்கிறாரு. இப்போ இவர் பயணிச்சவர் திரும்பி வரும்போது இவருக்கு 80 வயது இருக்கும், அவருக்கு வெறும் 25 வயசு தான் இருக்கும். இதுதான் ரிலேட்டிவிட்டி தேரி. இதை வந்து ஐன்ஸ்டீன் கொடுக்குறாரு, 18ஆம் நூற்றாண்டுல நமக்கு தராரு. ஆனா இந்த ஒரு ரிலேட்டிவிட்டி தேரியை ஆதி காலகட்டத்திலே வியாச முனிவர் மகாபாரதத்துல தெல்ல தெளிவா கொடுத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, மகாபாரதத்துல கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, பலி பூஜை பண்ண போவாரு. அப்படி பலி பூஜை பண்ண போகும்போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு தான் பலி பூஜை பண்ணணும். ஆனா இவர் அதுக்கு முன்னாடி நாளே பலி பூஜை பண்ண போவாரு. இதை அறிஞ்சு சந்திரனும் சூரியனும் 2 பேரும் வந்து கேட்பாங்க, என்ன கடவுளே உங்களுக்கு தெரியாததா, நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு நீங்க பலி பூஜை பண்ண போறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு அவர் சொல்வாரு, அமாவாசைனா என்ன, அமாவாசைனா என்ன? சந்திரனும் சூரியனும் நேர்கோட்டில் சந்திக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க இருவருமே இப்ப நேருக்கு நேராக சந்திச்சிட்டீங்க, அதனால இன்னைக்கு தான் அமாவாசை, நான் பூஜையை முடிக்கிறேன்னு முடிச்சிருவாரு. இது வந்து மகாபாரதத்துல வியாசர் எழுதின கதையில வரக்கூடிய பகுதி. இப்போ உண்மையாலுமே குவாண்டம் சயின்ஸ்ல எப்படி பூமிக்கு அமாவாசை வரும், சந்திரனும் சூரியனும் நேரெதிரே சந்திக்கும் போது நிழல் தான் சந்திரன்ல பட்டு நமக்கு அமாவாசையா தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குவாண்டம் சயின்ஸை, இந்த அண்ட அறிவியலை ஆதி காலகட்டத்திலே வியாசர் மகாபாரதத்துல சொல்லியிருப்பாரு. மகாபாரதத்துல இன்னும் கிருஷ்ணர் சொல்வாரு, உனக்கு 1000 யுகம் எனக்கு ஒரு ராத்திரி, உனக்கு 1000 யுகம் எனக்கு ஒரு பகல் அப்படின்னு சொல்லுவாரு. இதுல இருக்கிற குவாண்டம் சயின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனித இந்த பூமியில இருக்கிறான். இந்த பூமி சூரியனை சுற்றி வரத்துக்கு நேரம் குறைவா இருக்கு. இந்த நெப்டியூன் ப்ளூட்டோ சுற்றி வரத்துக்கு நேரம் அதிகமாகுது. இது போல அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், இந்த ஹோல் கேலக்சி, அதாவது அனைத்து பிரபஞ்சமும் ஒரு தடவை சுற்றி வரணும்னா நமக்கு 1000 யுகம் தாண்டி இருக்கும் தானே. இதைத்தான் இந்த குவாண்டம் சயின்ஸை தான் அவரு வியாசர் அந்த மகாபாரத கதையில தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருப்பாரு. நம்ம திருமால் புராணங்கள்ல வராக அவதாரம் எடுத்து பூமி உருண்டைய கடலுக்கு அடியிலிருந்து தூக்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்ல சொல்லியிருக்குது. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. 15ஆம் நூற்றாண்டுல கொலம்பஸ் தான் பூமி உருண்டைன்னு சொல்றாரு. ஆனா அதை வாகப்பட்டர் தான் பூமி உருண்டைன்னு நிரூபிச்சு காமிக்கிறாரு. ஆனா நம்ம திருமால் அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பூமி உருண்டை அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிட்டிருப்பாங்க. இதுவும் ஒரு குவாண்டம் சயின்ஸை நம்ம சித்தர்கள் முன்னாடியே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நம்ம திருவள்ளுவர் கூட எழுதியிருக்கிறாரு. தெளிவா சொல்றாரு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தை பத்தி பாடுறாரு. இந்த உலகம் எப்படி வந்து சுத்திக்கிட்டு இருக்கோ அது போல உழவு தொழில் செய்யறவங்களை இந்த உலகம் சுத்தி வரும் அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? திருவள்ளுவர் அப்பயே பூமி சுத்துறதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. ஔவையார் சொல்றாங்க, நீரினும் ஆழ அமுக்கினும் முகக்கினும்னு ஒரு பாடல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நீருக்குள்ள போக போக அழுத்தம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கல் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி இப்பதான் கண்டுபிடிச்சாரு. 17ஆம் நூற்றாண்டுல தான் அவர் கண்டுபிடிக்கிறாரு. இன்னும் பாருங்க, அடுத்தது சொல்றேன் நான். புறநானூற்று பாடல்ல ஒரு பாடல் வருது, முன்னீர் பறந்து பட்ட வேஞாலம் அப்படின்னு பாடல் வருது. அதாவது என்னன்னா, இந்த உலகம் முழுக்க 3 பக்கம் நீரால சூழப்பட்டிருக்கு இதை சொன்னாங்க. கொலம்பஸ் வந்து 15ஆம் நூற்றாண்டுல தான் உலகத்தை சுற்றி வரணும்னு கிளம்புறாரு. ஆனால் அவர் அடைஞ்சது வந்து அமெரிக்காவை தான் அடைஞ்சாரு. புறநானூற்று பாடல்ல எப்பயோ சொல்லியிருக்கிறாங்க, உலகம் வந்து 3 பக்கம் நீரால சூழப்பட்டது, முன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு கடல் நீரை ஒரு பேர் வச்சும் குறிப்பிடுறாங்க. இப்படி உலகத்துடைய அண்ட அறிவியல் அனைத்துமே வந்து நம்ம ஆதி காலகட்டத்தில் கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம தமிழ் சித்தர்களும் சரி, நம்ம வடமொழி சித்தர்களும் சரி, இதெல்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சி புராண இதிகாசங்கள் மூலமாகவும் கொடுத்துருக்குறாங்க, சித்தர் பாடல்களையுமே கொடுத்துருக்குறாங்க. பிடிக்கிறாங்க வானவில் எப்படி தோன்றுதுன்னு. அதை வந்து நம்ம நீலகேசியில் நம்ம 1500 2000 வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகிலின் கண் ஒரு பாடல் வருது. அதாவது மேகத்துல சூரிய ஒளி படும்போது துளிகள் பட்டு தெரிக்கும் போது தான் வானவில் உருவாகுது. இப்படி வந்து கருத்தை வானவில் எப்படி உருவாகுதுன்னு அந்த காலகட்டத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எதையுமே வந்து மூட நம்பிக்கையோ முட்டாளாவோ எதையுமே ஏற்படுத்தலை. எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு அறிவியலை வச்சு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஒன்று, அவங்க சொன்னது அப்போல்லாம் நிரூபிக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. எல்லாமே அகத்துக்குள்ளே உணர்ந்ததுனால அதெல்லாம் நிரூபிக்க முடியல. இன்னைக்கு புறக்கருவிகளை வச்சு வெளியே நம்ம பார்க்கறதுனால இன்னைக்கு வந்து இதெல்லாம் நம்ம சான்றா எடுத்து சொல்ல முடியுது. நம்ம முன்னோர்கள் பாருங்க, ஆதி காலகட்டத்திலேயே வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. வடக்க ஏன் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னா, வடக்கு பக்கம்தான் காந்த சக்தி அதிகமாக இருக்கும். அந்த காந்த சக்தி அதிகமாக இருக்கிறதுனால வடக்கு பக்கம் தலையை வச்சு படுக்காதன்னாங்க. இதெல்லாம் வந்து சித்தர் பாடலில் சொல்லியிருக்கிறாங்க, வடக்கு நோக்கி தவம் இருத்தல். அது மட்டும் இல்லைங்க, இப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இரவுல வந்து அனைத்து மரங்களும் ஆக்சிஜனை வந்து சுவாசிக்கும், கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் சொல்றாங்க. அந்த நேரம் சூரியன் உதிக்கிற நேரம், அந்த நேரம் அனைத்து தாவரங்களும் ஆக்சிஜனை வெளியிட ஆரம்பிக்கும். அப்போ சுத்த பிராண காற்று நமக்கு கிடைக்கும். இதை தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு வச்சாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து நம்ம தியானம் பண்ணால் நல்லது. நிலவுக்குன்னு தனி ஒளி இல்லை அப்படின்றதையும் ஆதி பருவதன்ற புராணங்கள்லையும் இருக்கு. அதாவது சந்திரனானவன் முகமதி காந்தியை, சூரியனுடைய முகமதி காந்தியை பெறுவதற்கு அக்னி குண்டத்தை வலம் வந்து அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை என்ன சொல்றாங்கன்னா, சூரியன்கிட்ட இருந்து தான் சந்திரன் ஒளியை வாங்குது. முகமது காந்தினா ஒளி, காந்தினா ஒளி அப்படின்னு சொல்றாங்க. இதை சீத்தலை சாத்தனாரும் காதலியை பார்த்த உடனே, காதலனை பார்த்த உடனே காதலி முகம் மலருது, அது சூரியன்கிட்ட இருந்து நிலவு ஒளியை வாங்கி பிரகாசிக்கிறது போல இருக்கு அப்படின்னு உவமையா நேரடியாவே அவர் அழகா சொல்லியிருக்கிறாரு. சூரியன்கிட்ட இருந்து தான் நிலவு ஒளியை வாங்குதுன்ட்டு. 9 கிரகங்கள்ல சூரியனை தான் சுத்தி வருது அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாடல்ல. புறநானூற்று பாடல்ல, பரிபாடல்ல, நற்றிணை பாடல்ல, நிறைய பாடல்கள்ல இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சனி கிரகம் கருப்பு வட்டத்தை உள்ளடக்கியதா இருக்கு. சனி கிரகத்துக்கு மட்டும் வட்டம் இருக்குன்னு ஆதி காலகட்டத்திலே பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளி கிரகம் வெள்ளையாதான் இருக்குன்றாங்க. செவ்வாய் கிரகம் சிகப்பா இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் உவமையோட பேர் வச்சிருக்கிறாங்க. இப்படி அவங்க பேர் வச்சதெல்லாம் ஏதோ குத்து மதிப்பா பேர் வைக்கல, அனைத்தையும் உணர்ந்து தான் இந்த நவக்கோட்கள் தன்மையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அறிவியல் தான் சிறந்ததுன்னு நினைக்கிறோம். ஆனா அறிவியலை விட எவ்வளவோ அகத்துக்குள்ள இருக்கிற நம்ம உள்ளுணர்வும் நம்ம ஆழ்நிலையும் மிக பெருசு. ஏன்னா அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்தின் மூலமாக நாம் உணர முடியும். இதை தான் சித்தர்கள் உணர்ந்திருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ அண்ட அறிவியல் கொடுத்துருந்தாங்க. நம்ம அடுத்த வகுப்பில் பிண்ட அறிவியல் பற்றி பார்ப்போம். பிண்ட அறிவியலில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, என்னென்ன அவங்க பாடி சயின்ஸை பற்றி அறிவியல் பூர்வமாக அப்பயே எல்லாத்தையும் சொன்னாங்க, இதெல்லாம் நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.